அனைவருக்கும் வணக்கங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி வந்து கிராமிய கலைகளை ஊக்குவிக்கும் வகையில் அனைத்து கலைஞர்களும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை வந்து உலகுக்கு கொண்டு வரணுக்காக ஒரு நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட் அப்படிங்கிற ஒரு முயற்சியை எடுத்து வச்சு கொண்டு வராங்க. நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, கிராமிய கலைகள் எல்லாம் அழிந்து வருது, அழிந்து வருதுன்னு சொல்றாங்க. இந்த சுப்பிரமணிய மலை மக்கள் மாதிரி கலைக்கு ஆதரவளிக்கிற நல்லுள்ளங்களுமே, அதே மாதிரி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுமே, அதுபோக அனைத்து கட்சியினர் கூட இதை வந்து நின்று ஊக்குவித்து இந்த நிகழ்ச்சியை வந்து எங்களுக்கு ஆதரவு அளிச்சிட்டு இருக்காங்க.
என்ன நிகழ்ச்சி நடக்குது, எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க சொல்லுங்க.
ஒயிலாட்ட நிகழ்ச்சிங்க. ஒயிலாட்டம் மட்டும் இல்லாமல் இதோட சேர்ந்து வள்ளிக்கும்மி, ஜமாப் போன்ற கிராமிய கலைகளை முன்னிறுத்தும் வகையில் நடத்திட்டு இருக்கோம். இப்போ வந்து முப்பெரும் கலை விழாவாக ஒயிலாட்டம், வள்ளிக்கும்மி மற்றும் ஜமாப் நிகழ்ச்சி எடுத்து வச்சு நீங்கள் இந்த ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்காங்க.
எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க?
சுமார் இதில் 300க்கு மேற்பட்டோர் கலந்துருக்காங்க.
ஒரே ஒரு நிமிஷம்.
இன்றைய தினம் பாருங்க.
ஒரு நிமிஷம்.
பாருங்க, இதுக்கெல்லாம் வேணாண்ணா, நீ நீட்டா
அன்பிற்குரிய வணக்கம். இன்றைய தினம் சிகரம் ஒயிலாட்ட கலைக்குழுவினுடைய 300க்கும் மேற்பட்ட கலைஞர்களை வைத்து நோபல் ரெக்கார்டு படைப்பதற்காக நாங்கள் ஆடுகிறவங்க ஆட வந்திருக்கிறோங்க. கிட்டத்தட்ட இந்த சிகரம் வந்துங்க 5 ஆண்டுகளுக்கு முன்னால் உருவாக்கி இன்றைக்கு கிட்டத்தட்ட 7 ஊர்ல நாங்கள் பயிற்சி கொடுத்து இன்றைக்கு 2000க்கு மேற்பட்ட சிகரம் குழு கலைஞர்கள் இருக்கிறாங்க. வள்ளிகும்மியிலையும் அதே மாதிரி 2000 பேருக்கு மேலே இருக்கிறாங்க. இதை பயின்று கொடுத்தவர் எங்கிற சிகர ஆசிரியர் அருண் ஆரிச்சாமி. இதற்கு முன்னோடி எங்க 40 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே எங்களை எல்லாம் சிறு வயசுக்கிலே எங்களை பழக்கி ஆட வச்ச அன்பிற்குரிய அண்ணன் ஆரிச்சாமி சுப்பநாயக்கமுதூர். இப்படி நாங்கள் மிக அற்புதமான முறையில தொடர்ந்து நிகழ்ச்சிகள் நடத்தி வந்து இன்னைக்கு இந்த 300க்கும் மேற்பட்ட கலைஞர்களை பழக்கி இங்கே அரங்கேற்றம் பண்ணி நோபல் ரெக்கார்டு பண்றதுக்காக வந்திருக்கிறோம். அதிக நேரம்.
எங்கள் தமிழ் மண்ணுக்கு வணக்கம். எங்க கொங்கு தமிழுக்கு இனிய வணக்கம். இங்கே நாங்கள் கூடியிருப்பது சிகரம் கலைக்குழு என்ற மிகப்பெரிய அரங்கேற்ற விழாவில் நாங்கள் சேர்ந்து இருக்கின்றோம். இந்த சிகரம் கலைக்குழு முன்னேறுவதற்கும் குறுகிய காலத்தில் இவ்வளவு எவரெஸ்ட் போல வளர்ந்து நிற்பதற்கும் கலைஞர்கள் அனைவரும் துணையாக நிற்கின்றனர்கள். சிறகை விரித்தால் மயிலாட்டம், அனைவரும் சேர்ந்து ஆடினால் அதுதான் ஒயிலாட்டம். ஒயில் என்றால் அழகு. இந்த அழகை வந்து ஆண்கள் மட்டும்தான் ஆடுவாங்க அப்படின்னு ஒரு காலத்துல நாங்க நம்பி இருந்தோம். ஏன்னா எங்க ஊர் திருவிழால நாங்கள் பார்த்தது ஆண்கள் அழகாக தலையில் தொப்பி அணிந்து கையில் கர்ச்சீப்பை வச்சு இதை ஆடுனாங்க. ரொம்ப அழகா ஆடினாங்க. ஒரு காலத்துல நாங்க அவங்கள பார்த்து மெய் சிலிர்த்து நின்றோம். அப்போது எங்க பாட்டிக்கிட்ட நான் கேட்டேன், இந்த ஆட்டத்தை ஆண்கள் மட்டும்தான் ஆட முடியுமா? எனக்கும் ஆடணும்னு ஆசை இருக்கே, ஏன் ஆடி சொல்லித்தர மாட்டாங்களா அப்படிங்க போது, இல்ல இது ஆண்கள் மட்டும்தான் ஆடுவாங்கன்னு என்னை தடை போட்டாங்க. ஆனா என் மனசுல அந்த ஆசை துளிர்விட்டு வளர்ந்ததுனால தான் இந்த சிகரம் கலைக்குழு ஆண்கள் மட்டும் ஆட முடியாதம்மா, பெண்களும் ஆட முடியும்னு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்து எங்களை இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்படின்னா இந்த சிகரம் கலைக்குழுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றி. அது மட்டுமல்ல, இப்ப நாங்க நின்றுக்கிறது 300 பேர் உள்ள இந்த அரங்குல நாங்க நோபல் ரெக்கார்டு சாதனை பண்ண போறோம். எங்களை பார்த்து நீ எல்லாம் என்னமா சாதிக்க போறேன்னு கேட்டவங்களுக்கு மத்தியில நாங்க இப்போது நோபல் ரெக்கார்டு உலகத்துல சாதனையாளர்களா நாங்க வரப்போறோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தோஷம். அது மட்டும் இல்லாம இந்த அரங்குல 300 கலைஞர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் 4 மணி நேரம் ஆட்டத்திற்கு பின் 4.5 மணி நேரத்திற்கு பின்புதான் நாங்கள் சாதனையாளராக வரப்போகிறோம். இன்னும் சொல்லப்போனால் மழை இடி எது வந்தாலும் நாங்கள் சாதித்தே தீர வேண்டும் என்று விடாமுயற்சியுடன் இந்த களத்தில் வந்துள்ளோம். நாங்கள் சாதிப்போம். இந்த சிகரம் கலைக்குழுவை மேல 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 வளர வைப்போம். இதன் மூலம் தமிழர்களின் கலை உலகத்தை நாங்கள் அறிமுகப்படுத்துவோம் என்று சொல்லி இந்த சிகரம் கலைக்குழு மூலமாக நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐந்து கரத்தனை ஞான முகத்தனை இந்திர நிலமறையெய்த முகத்தனை நந்தி முகத்தனை
விநாயகர் பெருமானை வணங்கி கொங்கு மண்டலத்திலே சுடர் விட்டு பிரகாசித்துக் கொண்டிருக்கிற
பங்கு. ஆக அனைத்து நல்லுள்ளங்களையும் எங்களுடைய கலைக்குழுவுடைய சகோதரி லோகநாயகி அவர்களையும்
கொடுத்து சென்ற
முன்னோர்கள் கருத்து சென்ற
தன்னான இக்கலைகள் யாவையும் அடுத்த தலைமுறைக்கு கொடுத்து செல்வோம்.
அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்வோம்.
ஆனை முகக்கடவுள் கடவுள் தெய்வீக அம்பிகை தன் புதல்வன் பானை வயிற்றோடு
அம்பிகையின் புதல்வன் பானை வயிற்றோனை அனுதினம் பணிந்து கும்பிடுவோம்.
ஆனை முகக்கடவுள் தெய்வீக அம்பிகை தன் புதல்வன் அனுதினம் பணிந்து
ஆனை முகக்கடவுள் தெய்வீக அம்பிகையின் புதல்வன்
நாவில் உரை கமலம் வாணி சரஸ்வதியாம் காவியர்கள் நாவில் உரை கமலம்.
வாணி சரஸ்வதியாம் எங்கள் நாவில் உரை கமலம். வாணி சரஸ்வதியாம் எங்கள் நாவில் உரை கமலம். ஐயா.
சாமி மலைக்க அரசரும் மகிழ இங்கே அனைவரும் புகழ, அரசரும் மகள இங்கே அனைவரும் ரெக்கார்டு ஆடிட வந்தோமே.
தென்கையிலாய மலை, ஏழுமலை வெள்ளியங்கிரி மலை, தெங்கை வேண்டுதலை பெறுவோம்.
பழனி மலை முருகன், பழனி மலை முருகன், அந்த
மலை பஞ்சலிங்க ஈசன், பஞ்சபூத தலைவன், ஏழுமலை பஞ்சலிங்க ஈசன், நெஞ்சில் நிறைந்தவனாம்.
அரசமர நாயகன், அந்த ஆனைமுக கடவுள் எங்க அருளாசி வழங்கி எங்களை காத்து. வணக்கம். வணக்கம் செய்வோம் அம்மா, வணக்கம்.
அம்மா, வணக்கம் செய்வோம்.
வணக்கம் செய்வோம் அம்மா, வணக்கம் செய்வோம். வணக்கம் செய்வோம் அம்மா, வணக்கம் செய்வோம்.
வணக்கம் செய்வோம்.
வரவேற்போம் வந்திருக்கோம் நாங்க.
வந்திருக்கும் பெரியோர்களே வாங்க. உங்களை
பெரியோர்களே வாங்க. உங்களை வரவேற்போம் வந்திருக்கோம். எங்க ஒத்துழைப்பை எங்களுக்கு தாங்க.
வணக்கம் செய்வோம்.
புண்ணிய விளக்கொளியை ஏற்றி, எங்க விளையாட்டை நீங்க வந்து போற்றி.
எங்க விளையாட்டை
அன்போடு கரங்கள் ரெண்டை நீட்டி, நீட்டி, எங்களை ஆசி கூற வேணும் அம்மா காட்டி.
வணக்கம் செய்வோம் பெருங்கூட்டம்.
சுப்பிரமணிய ஊரினிலே சிகரமருங் கலைக்குழு ஒயிலாட்டம்.
காண வந்த நீங்க உங்க ஒத்துழைப்பை எங்களுக்கு தாங்க.
ஆமா, நம்ம
புரட்டாசி மாசத்தில் பொன்னாகி நல்ல பூத்து
மாசத்தில் அதை வளர்ந்தவை என்னை சொன்ன சின்ன பொண்ணு.
ஐப்பசி மாசத்தில் ஆசை வளர்ந்தது அன்னை இளஞ்சொன்ன சின்ன பொண்ணு.
கார்த்திகை மாதத்தில்
மாசியிலே வந்து பேசி முடிச்சிட்ட மாமன்களிடம்.
பங்குனி மாதத்தில் தேரோட அந்த பாவையின் கண்ணிலே.
சித்திரை மாதத்தில் வேளையிலே அவர் சிந்தை ஒழுங்கிய நேரத்திலே.
சித்திரை மாதத்தில் வேளையிலே அவர் சிந்தை
வைகாசி மாசத்தில் நாள் குறிச்சு நல்ல வாழ மரத்துக்கு
பயந்து நின்னாங்களா.
எட்டாம் மாசத்திலே எட்டி வைக்க பயந்து நின்னா.
9 10ஆம் மாசத்திலே பெற்றெடுத்தா முத்த ஒண்ணு.
9 10ஆம் மாசத்திலே பெற்றெடுத்தா முத்து ஒண்ணா.
9 10ஆம் மாசத்திலே அங்கே கன்னத்தில் வந்தாளா சின்ன பொண்ணு.
முத்து
பெரிய லைட், சின்ன லைட்.
மண்டபத்துல எங்க இருக்கிற? மண்டபத்துல எங்க இருக்கிற? கேட்டு கிட்டயா? கேட்டு.